நவகிரகத்தால் ஆளக்கூடிய ராசிகள்ல இந்த ரிஷபம் ராசி ரெண்டாவது ராசியா இருக்கு. நீங்க பாருங்க, பெரும்பாலும் எப்பொழுதுமே பிரதி பிரயோஜனம் எதிர்பார்க்காம எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. மற்றவங்களுக்கு செய்யற நன்மையில கூட அந்த மாதிரி தான் இருப்பீங்க. திருப்பி நமக்கு அந்த நன்மை செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. எப்பவுமே நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல இருந்து யாருக்காகவும் எப்பேற்பட்டவங்களுக்காகவும் பின்வாங்காத சூழ்நிலையில ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். முன் வச்ச கால பின் வைக்கவே மாட்டீங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இப்ப குலதெய்வ அருளால இந்த கிரக நிலையால் என்ன மாதிரியான வாய்ப்புகளும், அதாவது என்ன விஷயம்லாம் சாதகமாக நடக்கும், என்ன விஷயங்கள் பாதகமாக அமையும், என்ன செஞ்சால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும், அப்படி எப் என்ன மாதிரி கிரக அமைப்பு உங்களுக்கு உருவாகி இருக்கு, இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபம் ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். ரிஷபராசி நீங்கள் வந்து சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்கள் பெரும்பாலும் புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை செய்வதால நன்மைகளையும் உயர்வையும் பெற முடியும். புதன்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி, பிரதோஷம் இதெல்லாம் ரொம்பவுமே சிறப்பான ஒரு வழிபாட்டு தினமாக உங்களுக்காக பார்க்கப்படுது. அன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு இறை வழிபாடுமே நன்மையை கொடுக்கும், நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்க ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். சிவபெருமான் கிட்ட உங்களுக்காக நாங்களுமே பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே சீரான வாழ்வு கிடைக்கவும் நல்ல ஒரு முன்னேற்றம் அமையவும் உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல நீங்க உங்க சுய ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும். எளிய முறையில வந்து நீங்க உங்க ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை நீங்க இதன் மூலம் உருவாக்கலாம். இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த காலகட்டம் பாருங்க, உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகத்தோடைய சேர்க்கை ஏற்படுது. இந்த வாரத்துல புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகத்தில் மாற்றம் நடக்க போகுது. இதனால பன் பன்னிரெண்டு ராசிக்குமே அதற்கேற்றது போல முன்னேற்றம், நிதி ஆதாயம், குடும்பம், மகிழ்ச்சி இது எல்லாமே ஏற்படும். அந்த மாதிரியான விஷயத்துல இந்த ரிஷபராசி அன்பர்கள் என்ன மாதிரியான வாய்ப்பு பெறுவீங்க அப்படிங்கிறத பார்த்தா, இந்த வாரம் உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு பாருங்க, இந்த அமைப்பு எல்லாமே சிறப்பான ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்துல ரொம்பவுமே படாத பாடுபட்டிருப்பீங்க. என்ன செஞ்சாலும் ஒரு முன்னேற்றமே இல்லை. மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, அது பாருங்க அவங்க செயல்முறைப்படுத்தியிருப்பாங்க, நல்லதை நல்ல பயனை பெற்றிருப்பாங்க. ஆனால் அதையுமே நீங்கள் செய்யும்போது நிறைய பின்னடைவு தான் வந்திருக்கும். ஏன் நமக்கு இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு வந்திருக்கும். அதே போல் நீங்கள் சரின்னு நினச்ச விஷயம் நிறைய தப்பாக போயிருக்கும்.
நிறைய விஷயத்துல முயற்சிகள் நிறைய போட்டிருப்பீங்க, அதுல எந்த ஒரு முன்னேற்றமே வந்திருக்காது. இது உங்களோட மனதுக்கு நிறையவே ஒரு மன சஞ்சலத்தை கொடுத்துருக்கும், மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும். இந்த மன அழுத்தம் எப்பதான் நம்மளை விட்டு தீரும், எப்பதான் நமக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்த, நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்த எல்லா ரிஷபராசிக்காரங்களுக்குமே பாருங்க, இப்போ அமைப்புகள் ரொம்பவுமே அமோகமா இருக்கு. ஏன்னா ரொம்ப காலமா நீங்க கஷ்டத்தை சந்திச்சுட்டு வந்தவங்க தான். இப்போ வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் இருக்கு. ஒரு நல்ல ஒரு காலகட்டம், நல்ல ஒரு கிரக அமைப்பு உங்க குலதெய்வத்தின் அருளால இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மையை பெறுவீங்க. யோசிச்சு நிதானமா கவனமா பண்ணுங்க. முன்னெச்சரிக்கை எல்லா விஷயத்திலும் செயல்படுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோபத்தை குறைச்சிக்கோங்க. யார்கிட்டையும் தேவையில்லாம வீண் வாக்குவாதம் செய்யாதீங்க. அனுசரிச்சு போங்க, நன்மையை பெறுவீங்க. அதே போல ரொம்ப காலமா நிலுவையில ஒரு சில வேலைகள் இருந்திருக்கும். அது பாருங்க, உங்களுடைய நண்பரின் வழிகாட்டுதல் இல்லைன்னா அவங்களுடைய நல்ல ஆலோசனையால அவங்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட நல்ல ஆலோசனையால முடிக்க முடியாதுன்னு நினைச்சிருந்த வேலையை கூட நீங்க ரொம்பவுமே சிறப்பா செஞ்சு நன்மையை பெறக்கூடிய வாய்ப்பு இப்போ உருவாகியிருக்கு. நிலம் மற்றும் கட்டுமான திட்டங்கள் தொடர்பாக நிறைய தடைகளை சந்திச்சுட்டு வந்த நீங்க அந்த தடைகள்ல இருந்து விடுபட்டு நன்மைகளை இப்போ பெற போறீங்க. அதுக்காக பாருங்க, அரசாங்கம் மற்றும் அரசாங்கத்தின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம் இருக்கு, நன்மை ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்ப பிறந்திருக்கு. அதே போல அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்குமே பாருங்க, நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கொடுக்குற பணிகளை மட்டும் சிறப்பா செஞ்சு காட்டிடுங்க. நீங்க செய்யற சிறப்பான விஷயத்தால உங்களை தேடி முக்கியமான பொறுப்பு தானா வந்து சேரும். நீங்க போய் கேட்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நீங்க செஞ்ச ஒவ்வொரு நல்ல காரியத்துக்காகவுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போ உங்களுக்கு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் அரசியல் ஈடுபட்டவங்களுக்கு முக்கியமான பொறுப்பு கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டிருந்தாலும் மன சஞ்சலத்தை இருந்தாலும் இப்போ பாருங்க, அந்த பிரச்சனை தீரும். குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவிப்பீங்க. அதே போல் குடும்பத்தோட வெளியூர் ஏதாவது சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு அமையும். அது சுற்றுலாவாக இருக்கலாம், ஆன்மீக பயணமாக இருக்கலாம், ஏதாவது இந்த மாதிரியான பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு பாருங்க ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வரும். இந்த வாய்ப்பு வரும்போது மனம் விட்டு பேசுங்க, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க. இன்பமான காலம் இப்போ பிறந்திருக்கு அப்படிங்கிறதுனால அது நல்லபடியாக அனுபவிங்க. கடந்த கால பிரச்சனை எல்லாமே மறந்துட்டு தேவையில்லாத மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. நன்மைகள் இருக்கு, அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாங்க, நேரம் நல்லா இருக்கு அப்படின்னா சும்மா இருந்தால் எதுவும் வராது. அதற்கேற்றது போல நம்ம முயற்சி செய்யணும். இப்போ உங்களுக்கு நேரம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றத்தை பெறலாம். அதாவது வியாபார விஷயத்துல நீங்கள் செய்யக்கூடிய தொழில் விரிவாக்கமாக இருந்தாலும் சரி, நிறைய அடுத்தடுத்த கிளைகளை தொடங்குறதா இருந்தாலும் சரி, அது மாதிரியான விஷயத்தை இப்போல்லாம் மேற்கொண்டால் கட்டாயம் அதில் நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. அதே போல் வியாபாரத்தை விரிவுபடுத்த ஒரு சிறப்பான நேரம் இது. உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு இப்போ பக்கபலமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் பெரும்பாலும் கோபத்தை குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்பவுமே நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் கூட நேரத்தை அனுபவிக்க நிறைய வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாரத்தோட பிற்பகுதியில் சுற்றுலா, ஆன்மீக தலங்கள் பயணம் செய்வது சாத்தியமாக மாறும். அப்படி இருந்தாலும் பாருங்க, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பருவகால நோய்கள் வரும், எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் மழை காலமாக இருக்கு இல்லையா, அதனால இந்த சளி காய்ச்சல் போன்ற உடல் உபாதைகள் கொஞ்சம் வருத்தும். இது கொஞ்சம் மருத்துவ செலவு தரும். பெரும்பாலும் பெரிய எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அதனால பெருசாக கவலைப்பட தேவையில்லை. இந்த பருவகால நோய்கள் மட்டும் அவ்வப்போது வந்து உடல் அசதியை ஏற்படுத்தும். எச்சரிக்கையாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்தை சீராக கடைபிடிச்சாலே பெரும்பாலும் நீங்கள் நன்மைகளை பெறலாம். திருமண வாழ்க்கையில உங்களுடைய துணையின் உடல் நலம் குறித்து நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். சின்ன சின்னதாக நோய் தொற்றுகள் அவ்வப்போது வந்துக்கிட்டே இருக்கிறது போல இருக்கும். இதை மட்டும் கவ கவனமாக கையாளுங்க உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும். மற்றபடி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். எந்த ஒரு பெரிய பாதிப்புகளோ பிரச்சனைகளோ இல்லை. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரம், அதாவது கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டாம் பாதம், இந்த மூணு நட்சத்திரங்களுமே இந்த ராசியில் இருக்கு. கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவான் வக்கர இயக்கத்திலையும், சுகஸ்தானத்துல கேதுவும், ரண ருண ரோகஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. சப்தமஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும், தொழில் ஸ்தானத்துல சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல தான் இப்போ வந்து கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நீங்க எடுத்த காரியத்தை தாமதம் இல்லாம சிறப்பா முடிச்சு காட்டுவீங்க. சகோதரர் வழியிலுமே உங்களுக்கு பாருங்க இப்ப நன்மை உண்டாகுது. மனதுல ஒரு துணிச்சல் வரும், நம்பிக்கை வரும், நீங்க சிறப்பா செயலாற்றக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பெல்லாம் சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறலாம். செலவு விஷயத்துல கவனமாக தான் இருக்கணும். எந்த விஷயம் அத்தியாவசியமா தேவைப்படுதோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆடம்பரத்துக்கு பெரும்பாலும் முக்கியத்துவம் தராதீங்க. பணவரவு நல்லா இருக்கும்போது எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்குறது நல்லது. அதற்கான திட்டங்களை செயல்படுத்துங்க. மனதில் துணிச்சல் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டவங்க உங்களுக்கு பாருங்க, உங்களுடைய பணியாளர்கள் நல்ல ஒரு ஒத்துழைப்பை தருவாங்க. பணியாளர்கள் மூலம் நன்மை கிடைக்கும் யோகம் உங்களுக்கு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுமே இப்போ பாருங்க, ரொம்பவுமே பரபரப்பாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களுக்கு கொடுக்குற வேலையை கரெக்டாக செஞ்சுடுங்க. நன்மைகளை பெறுவீங்க. நீங்கள் செஞ்ச வேலைக்காக மதிப்பு மரியாதை, ஏன் அதுக்கான அங்கீகாரம் பாராட்டுமே உடனுக்குடன் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை தீர்ந்துடும். கணவன் மனைவி இடையில் இருந்த சங்கடம் தீர்ந்துடும். பிள்ளைகளோட கல்வி பற்றின கவலையுமே இப்போ உங்களுக்கு உண்டாகாது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க முயற்சி செய்ய போறீங்க.
அது மட்டும் இல்லாமல் பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை பாருங்க, எப்படியாச்சும் சிறப்பாக செய்துடணும் அப்படிங்கிற மன உறுதியோடு செயல்படுவீங்க. அந்த காரியத்தை எப்படியாச்சும் முடிச்சும் காட்டுவீங்க. மன உறுதி இப்போ உங்களுக்கு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விவகாரத்துல மட்டும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்பவுமே கவனமா செயல்படணும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காணவும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். மனக்குழப்பம் நீங்கி படிப்பு விஷயத்துல கவனம் செலுத்துங்க. நன்மைகளை பெரும்பாலும் நீங்க பெறுவீங்க. இந்த வாரம் தடைகளை தாண்டி செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி வாய்ப்பை தரும். எதிர்ப்புகள் விலகும், வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல நீங்க திறமையா செயல்படுங்க. நன்மையை கட்டாயம் பெறுவீங்க. குலதெய்வத்தின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். அதே போல இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க ரிஷபராசி அன்பர்கள், நீங்க என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களோட குலதெய்வத்திடம் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.